அஞ்சு விஷயங்களை தவறி கூட செய்யாதீங்க. சனி பகவானுக்கு பிடிக்கா சனிக்கிழமை செய்தா சனி பகவானின் கோபத்துக்கு ஆளாயீர்கள். இந்த அஞ்சு விஷயங்களை செய்தால் சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் சனிக்கிழமை. சனி பகவான் கோபம், நேர்மை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றார். சனி பகவானை மகிழ்விப்பவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். சனி பகவானின் கோபத்தை தூண்டும் செயல்களை செய்யாமல் அவரை சாந்தப்படுத்த நாம் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. சனிக்கிழமை அன்று செய்யக்கூடாத ஐந்து விஷயங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் இன்னொன்று சொல்கிறேன், சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு வந்து நாங்கள் சனி பேச்சியின் போது ஏழரை சனி, அட்டமச்சனி போன்ற சனி பேச்சியினால் ஏற்பட போகின்ற ஏற்படும் பலன்களுக்கு மட்டுமில்லாமல் ஜாதகத்தில் சனி கூடாரத்தில் இருந்தாலும் சனிக்கிழமை விரதம் இருப்பது நல்லது. சனி திசை கூடாதவர்களும் சனிக்கிழமை விரதம் இருத்தல், சனி பகவானுக்கு எண்ணெய் எரித்தல் மற்றும் காகத்துக்கு அன்னமிடுதல், ஊனமுற்றோர் முதியோர்களுக்கு உதவுதல் போன்றன சனி பகவானின் கோபத்தை தணிக்கும். ஆனால் சிலவற்றை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போதல் அல்லது செய்தல் உங்களுக்கு சனி பகவானின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். ச எண்ணெய் வந்து கோயிலில் வா வீட்டை இருந்து கொண்டே கோயிலில் எரிக்கலாம், மற்றபடி வாங்கி கோயிலில் எரிக்கலாம். ஆனால் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது எண்ணெய் அதுகள். சரி, என்னென்னத்தை கொண்டு வரக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, அந்த அஞ்சு விஷயங்களும் என்ன என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முதல் இது Vasiragi Astrology YouTube channel. இதில் ஜாதகம் சம்பந்தமாக நான் தோஷங்கள், நன்மை தீமை, கோடீஸ்வர யோகங்கள், பணம் வர்றது, தொழில், திருமண வாழ்க்கை என்று சகலவற்றை பற்றியும் போடுறதில் பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்டில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகப்பேச்சு பலன்கள் இருந்து சகலதையும் போடுறதோட திசை பலன்கள் மற்றும் மாதராசி பலன், புத் வர வார வருட புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். மற்றும் சனி பயிற்சி பலனும் போட்டுட்டேன் வார வருடம், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இல்லாட்டி யூடியூப் சேனலில் சர்ச் வரல Vasiragi Astrology அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு இது சொட்டுடோடி விட்டு எது சம்மந்தமாக அறிய அது சம்மந்தமாக அடித்து பார்க்கலாம். ஜாதகத்தில் இருக்கிற அனைத்து விதமான தோஷங்கள், நன்மை தீமைகள் உங்களோட ஜாதகத்தில் முதலாம் வீட்டில் என்ன கிரகம் இருந்தால் என்ன பலன், ரெண்டாம் வீட்டில் என்ன கிரகம் இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். வர்க்க மூலம் பற்றி கூட அறிந்து கொள்ளலாம். நான் வர்க்க மூலத்தை பற்றி கூட சொல்லியிருக்கிறேன். ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், பிரச்சனைகள், நன்மை தீமைகள், திருமண வாழ்க்கை, குழந்தை என்று சகலவற்றையும் அறிந்து கொள்ளுங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. Subscribe button வீடியோக்களுக்கு கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைகளை ஆல் வெள்ளைகளை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம். கொமாண்ட் மூலம் எழுதி நீங்கள் ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். கொமாண்டில் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி கொமாண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள். கொமாண்டில் எழுதி கேட்கிறவர்கள் பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். ஒரு கேள்வி மட்டும் ஜாதகம் சம்பந்தம் எழுதி கேளுங்கள். உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வேறமாக போட்டு ஏதாவது உங்கள் ஒரு பிரச்சனை தீர்றதுக்கு என்னத்துக்குண்டாலும் ஒரே ஒரு கேள்வி, அதாவது திருமணம் நடக்கிறதாண்டா என்னென்றான கல்வியோ தொழிலோ ஏதாவது சொந்தம் ஒரு சம்பந்தம் நான் பதில் சொல்லுவேன். மற்றபடி முழுமையாக வடிவாக கேட்கணும். என்ன ஃபோன் நம்மளை வந்து முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும். நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி ஒன்லி மெசேஜ் தான், ஃபோன் எடுக்க மாட்டேன், காசு கட்டி கேட்கலாம். ஆனால் இலவசமாக கேட்கணும்னா அது யூடியூப் சேனலில் கொமாண்டில் ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். Subscribe Click பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் சனிக்கிழமை. சனி பகவான் கோபம், நேர்மை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றது. சனி பகவானை மகிழ்விப்பவர்கள் ச விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். சரியா? இந்த ஐந்து விஷயம் சனிக்கிழமை அன்று செய்யக்கூடாத ஐந்து விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவது எண்ணெய். எண்ணெய் வாங்குதல் வந்து கடுகு எண்ணெய் சனி பகவானுக்கு விருப்பமான பொருட்களில் ஒன்று என்பதால் சனிக்கிழமையில் எந்த வகையான எண்ணெயும் வாங்குவது துரதிருஷ்டவசமாக கருதப்படுகின்றது. அப்ப இதனால என்னென்ன பிரச்சனை வரும் என்பதையும் பார்க்கலாம். அதுக்கு முதல் நான் சொல்றேன், சனிக்கிழமையில எண்ணெய் வாங்குறது துரதிருஷ்டவசம்ட்டா அப்ப எண்ணெய் வாங்கிக்கொண்டே நாங்கள் கோயிலில் எரிக்கிறோமே எள்ளெண்ணெய் விளக்கு, தேங்காய் எண்ணெய் கொண்டே நாங்கள் கோயிலில் எரிக்கிறோமே, அந்த தேங்காய் எண்ணெய் கடையில் வாங்கி கொண்டே கோயிலில் எரிக்கிறோமேன்னு நினைக்கிறேன். கோயிலில் சனி பகவானுக்கு எரிக்கலாம் நீங்கள் போய், சரி. ஆனால் அந்த எண்ணெய் மிச்சத்தை வீட்டை கொண்டு வராங்க. அதே நேரம் எண்ணெய் காசுக்கோ இல்லாட்டி பக்கத்து வீட்டுக்குள்ளேயோ வாங்காதீங்கோ, கொடுக்காதீங்கோ. அது நார்மலாயே எண்ணெயை கொடுக்கறது வாங்குறது கூடாது, உப்பு வாங்குறது கொடுக்கறது கூடாது. அதாவது பக்கத்து வீடுகளில் கடனாக வாங்கக்கூடாது. மற்றபடி காசு கொடுத்து உப்பு வாங்கிட்டு வரலாம், காசு கொடுத்து உப்பு வாங்கலாம். அதை போல் எண்ணெயும் காசு கொடுத்து வாங்கலாம். மற்ற நாட்களில் சனிக்கிழமையில எண்ணெயில வாங்கி வீட்டுக்குள்ள கொண்டு வராதீங்கோ. அது என்ன எண்ணெயாக இருந்தாலும் சரி, வாங்கி கொண்டு வந்தீங்களா வீட்டை துரதிருஷ்டவசமாக கருதப்படுகின்றது. பல பிரச்சனைகள் சிக்கல்களை எதிர்நோக்குவதை விட சனிக்கிழமை என்று எண்ணெய் வாங்குவது வீட்டில் கடனை அதிகரிப்பதுடன் குடும்பத்தில் பிற நிதி சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்நோக்க வேண்டி வரும். சரியோ? அதாவது பண பிரச்சனைகள், பண செலவுகள், பண விரயம், பண இழப்புக்கள் போன்றவற்றை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும் சனிக்கிழமையில் எண்ணெய் வாங்கினால். சரி, சரியோ? அடுத்ததாக சனிக்கிழமையில என்ன செய்யக்கூடாது? ரெண்டாவது விஷயம், கருப்பு காலணிகள். கருப்பு காலணிகள் அல்லது ஆடைகள் அணிதல். இந்து மத புராணங்களின்படி சனி பகவான் கருப்பு நிறத்தை விரும்புகிறார். மறுபுறம் ஒரு பூசை அல்லது பிற மங்கள நிகழ்வுகளில் கருப்பு உடை அணிவது அவருக்கு மிகவும் அதிருப்தி அளிக்கின்றது என்று கூறப்படுகின்றது. கூடுதலாக சனிக்கிழமைகளில் கருப்பு காலணிகளை அணிவது உங்கள் தொழில் வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கும். கூடுதலாக தொழிலுக்கு செல்லும் போது கருப்பு காலணி அணியாம வேற கலர்ல அணிஞ்சு செல்வது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை கருப்பு ஆடை, கருப்பு காலணி அணிவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இவை இரண்டும் உங்கள் வேலையில் பதவி உயர்வு பெறுவதில் தடைகளை ஏற்படுத்தும். கருப்பு காலணி அணிந்து மற்ற நாட்களில் செல்வதும் பிரச்சனைகளைத்தான் கொடுக்கும். ஆகவே வேறு கலரில் அணிவது நல்லம். அது கூடுதலாக சனிக்கிழமையில கருப்பு காலணியோ கருப்பு உடையோ அணிவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சரி, அது உங்களுக்கு நன்மைகளை தரும். மூன்றாவது, மது அருந்துதல். மது அருந்துதல், ஆல்கஹால் ஆகிய மது அருந்துதல் பொதுவாக உங்கள் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். அது இது விரும்பத்தகாத த கவலைகளை ஊக்குவிக்கின்றது மற்றும் சில கடுமையான உடல்நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றது. சனி கிழமைகளில் சனிக்கிழமைகளில் மது அருந்துதல் சனி பகவானின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். ஒருவேளை பயன்படுத்தினால் அது அவர்களின் வாழ்க்கையை எதிர்மறையான பாதிக்கலாம். சனிக்கிழமையில் மது அருந்தினால் எதிர்மறையாக பாதிக்கலாம் உங்களின் வாழ்க்கையை. அடுத்ததாக துடைப்பம். துடைப்பம் வாங்குதல். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில் துடைப்பம் வாங்குவது ஒரு வீட்டில் நிலையற்ற நிதியை விளைவிப்பதாக நீண்டகால புராணம் கூறுகின்றது. அது காசுக்கு வாங்கினான்னா, பக்கத்து வீட்டிலிருந்து வாங்கினான்னா கொடுத்தானா கொடுத்துட்டு வாங்காம விட்டானா கூடாது. அதுவும் சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் துடைப்பத்தை யாருக்கும் கொடுக்காங்க. மற்ற நாட்களில் கொடுத்துட்டு வாங்கியிருக்கும். துடைப்பத்தை கொடுத்துட்டு விடக்கூடாது யாருக்கும். காசுக்கு விற்கலாம், வாங்கலாம் செவ்வாய் சனி தவிர்ந்த மற்ற நாட்களில். அதுவும் துடைப்பத்தை கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கலாம். ஆனா சனி செவ்வாயில துடைப்பம் வாங்காதீங்கள். இது நிதி இழப்பை, பண இழப்பு, பணச்செலவு, பண விரயம், கடன் தொல்லையை ஏற்படுத்தும். சனி பகவான் மட்டுமல்ல, செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியையும் கோபப்படுத்துகின்றது இந்த துடைப்பம் வாங்குதல் கொடுத்தல் சனி செவ்வாய்க்கிழமையில். சரியோ? அடுத்ததாக ஐந்தாவது, கத்தரிக்கோல் வாங்குதல். கத்தரிக்கோள்களை அலட்சியமாக பயன்படுத்த வேண்டாம் என பெரியவர்கள் அடிக்கடி கூறுவதை நாம் கேட்டிருப்போம். என்ன, கத்தரிக்கோள்களை அலட்சியமாக பயன்படுத்தாதீர்கள் என்று, சரியோ, அடிக்கடி கூறுவார்கள், நாம் கேட்டிருக்கின்றோம். ஏனெனில் இது குடும்ப உறுப்பினருடைய வாக்குவாதத்திற்கும் வன்முறைக்கும் வழிவகுக்கும். சனிக்கிழமை என்று கத்தரிக்கோள் வாங்குவது அல்லது கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது என அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் இது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுடன் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். சனிக்கிழமையில் கத்திரிக்கோள் கொடுத்து வாங்குதல் செய்தால் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். வேணுமென்றால் ஒருக்க இது நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி நான் சொல்ற போல செய்து பாருங்கள். என்னண்டா, சனிக்கிழமையில கத்திரிக்கோளை கொடுத்து பாருங்கள். சனிக்கிழமையில கருப்பு உடுப்பு இல்லாட்டி இதை போட்டு பாருங்கோ. செலுப்புற கருப்பு செலுப்புறக்களை போட்டுக்கொண்டு கொஞ்ச நாள் ரெண்டு மூணு சனிக்கிழமை மூவ் பண்ணி பாருங்க. சனிக்கிழமையில எண்ணெயை வாங்கிட்டு வந்து பாருங்க. உங்களுக்கு நான் சொல்ற போல இது நடக்காட்டி சொல்லுங்க.